அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. ஒரு 7லேருந்து 8 ஏக்கர்கிட்ட இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட்டு அமைந்துள்ளது. ஒரு 5லேருந்து 6 வருஷம் ஆகுது இந்த நகர் போட்டு. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு தான். அகலம் 20, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 1000 சதுரடி இருக்குது. ஒரு 7 பிளாட்டுக்கிட்ட இருக்குது. சதுரடி 400 ரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு தெற்குன்னு பார்த்து ரெண்டு சைடுலேயுமே பிளாட் இருக்குது. ஒரு 7 பிளாட்டுக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 7லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் வானாதிராஜபுரம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இந்த இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் கேட்டுக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர். ஒவ்வொரு பிளாட்டுக்குமே நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் நம்ம நேரடியாகவே சொல்லுவோம். ஏன்னா ஒரு சிலர் நம்மள்கிட்ட தொடர்பை தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக ஓனரை காண்டாக்ட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு அதனால் கமிஷன்லாம் கிடைக்காம போகுது. நம்ம கமிஷனுக்காக தான் இந்த இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம நியாயமாகவும் நேர்மையாகவும் தான் ஒவ்வொரு பிளாட்டுமே வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நம்ம போஸ்ட் பண்ணுறது எல்லாமே பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.